Hi friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் ஐம்பொன் அண்டு மைக்ரோ பிளேட்டட் கலெக்ஷன் எல்லாமே பார்க்கலாங்க. நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த கஜலட்சுமி அம்மன் டாலர் போட்டு ஒரு லாங் செயின் தான். செயினோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ், டாலரோடு சேர்த்து உங்களுக்கு தேர்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும் லென்த்து. ரொம்ப அழகான ஒரு டாலர் செயினுங்க. இந்த அம்மனோட உருவம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஸ்டோன் ஃபினிஷிங் கொடுத்து ரொம்ப அழகாக எடுத்து கொடுத்துருக்காங்க. கீழே இந்த மாதிரி தாமரைக்கு எல்லாமே ரெட் ஸ்டோன் வந்திருக்கிறது பார்க்க அழகாக இருக்குது. கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்கோடே வந்துடுது பாருங்கள். நல்ல ஒரு பிக் சைஸ் டாலருங்க. அதேமாதிரி இந்த டாலரோட பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டு, நல்ல கெட்டி டைப்பு டாலர். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஹார்ட் டைப்பில் பட்டை செயின் போட்டிருக்கு. செயினோட லென்த்து உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு டாலர் செயின். நீங்கள் இந்த டாலர் மட்டும் தனியாக வாங்குறதுனால வாங்கிக்கலாம், அல்லது இந்த மாதிரி செயினோடு சேர்த்து வாங்கும்போது உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத நல்ல ஒரு ப்ரைஸுங்க. Thousand one fifty plus shipping, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்க. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு டாலர் செயின். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த டாலர் செயினுக்கு சூட்டாகிற மாதிரியான ஒரு ஐம்பொன் கம்பல் ஜிம்கா. இதுவும் பார்த்திங்கன்னா ஜிம்காவிலையும் உங்களுக்கு மல்டி ஸ்டோனில் வந்திருக்கு. கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்கோடே வந்திருக்கு. இது ரொம்ப பெரிய சைஸும் இல்லை, அதே சமயம் ரொம்ப சின்ன சைஸும் இல்லைங்க, மீடியம் சைஸில் இருக்கும். எல்லாருக்குமே சூட் ஆகும். அதுவும் இந்த ஸ்பெசிஃபிக்காக பார்த்திங்கன்னா இந்த டாலரோடு இது நல்லா சூட் ஆகுங்க. ரொம்ப அழகான ஒரு கம்பல், ஐம்பொன்னில் வரக்கூடிய கெட்டி ஜிம்கா. இதோட திருகாணி பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். கம்பலோட பேக் சைடு வியூவும் உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டு, நல்ல கெட்டி ஜிம்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஐநூற்றி எண்பது ரூபா. இப்போ உங்களுக்கு செயின் வேணாம், வெறும் டாலர் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதை நீங்கள் உங்கள் கோல்டு செயினோட பேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான இந்த டாலர் பாருங்கள், நல்ல கெட்டி டாலர். உங்களுக்கு இதோட சைஸ் பாருங்கள், ரொம்ப சின்னதும் இல்லை பெருசும் இல்லை, மீடியம் சைஸ். இந்த டாலர் மட்டும் தனியாக நீங்கள் வாங்கும்போது எயிட் ஃபிஃப்டி வரும். நீங்கள் எயிட் ஃபிஃப்டிக்கு இந்த டாலர் மட்டும் தனியாக வாங்குறதுனால வாங்கிக்கலாம்.
வந்திருக்கக்கூடிய ஒரு தோடுங்க. இது ஐம்பொன்னில் வரக்கூடிய தோடு கலெக்ஷன் தான். உங்களுக்கு ரொம்ப பெரிய சைஸும் இருக்காது, மீடியம் சைஸில் இருக்கும் இது. இதோட திருகாணி இந்த மாதிரி வந்துடும். பேக் சைட் பார்த்தீங்கன்னா கம்பல் ஃபுல் க்ளோஸ்டு, ஃபுல் க்ளோஸ்டு, நல்ல கெட்டி கம்பல். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய இந்த கம்பலோட rate two ten plus shipping. இது உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. Two ten plus shipping. Next one பார்த்தீங்கன்னா ஐம்பொன் அட்டிகையிலே இப்போ ஒரு நியூ டிசைனில் வந்திருக்குங்க. உருவம் எதுவுமே இல்லை, கீழே ஹேங்கிங்கோடு வந்திருக்கு. இந்த மாதிரி பட்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் டைப்பில் வந்திருக்கு. ஹார்ட் டைப் பட்டி போட்டிருக்கு. இதோட பேக் சைடு வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டு. இது உங்களுக்கு பேக் சைடு வளையத்தோடே வந்துடும். இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு three eight three eighty plus shipping. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு நெக் செட்டுங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா உருவம் எதுவுமே இல்லை, உங்களுக்கு மல்டி ஸ்டோனில் வந்திருக்கு. ஒயிட்டு, ரூபி, எம்ரல்டு. கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்கோடே வந்துடுது பாருங்கள். இதோட லென்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி இன்ச்சஸ் லென்த்து உள்ளது. அதே மாதிரி பேக் சைடில் உங்களுக்கு வளையம் வந்திருக்கிறதுனால நல்லா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். ரொம்ப அழகான ஒரு நெக் செட்டுங்க. மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடியது. இதோட பேக் சைடு வியூ நல்ல ஒரு பெரிய சைஸில் ஸ்டோன் வச்ச டாலர் வந்து இந்த மாதிரி ஒரு ஜிக்ஸாக் டைப்பில் செயின் வந்திருக்கு. நல்ல ஒரு அழகான செட்டுங்க. போடும்போது அவ்வளோ five twenty five twenty plus shipping. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழ இது பார்த்திங்கன்னா மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய ஒரு மினி நெக்லஸ். இந்த மாதிரி ஒரு பெண்டன்ட் வந்திருக்கு. இந்த இடத்துல ஒரு ரூபி ஸ்டோன் வந்திருக்கு. கீழே ஹேங்கிங்கோடு இருக்குங்க. இந்த மாதிரி பால் டைப்பில் வந்து சரடு டைப்பில் செயின் வந்திருக்கு. அதுக்கு பின்னாடி உங்களுக்கு பேக் சைடு வளையமும் வந்துடுது. ரொம்ப அழகான ஒரு செட்டு. போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த நெக் செட்டு.
இந்த நெக் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three sixty three sixty plus shipping. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. Three sixty plus shipping. வரக்கூடிய ஒரு அழகான நெக் செட்டு இது. ஒயிட், ரூபி, எம்ரல் மூணு கலருமே சேர்ந்த மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு பெண்டன்ட் வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த செயின் வந்திருக்கு. ஜிக்ஸாக்ஸில் செயின் வந்துட்டு பின்னாடி அட்ஜஸ்டபிளுக்கு வளையத்தோடய கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு செட்டு. இந்த நெக் பீஸோட ரேட்டு பார்க்கலாம். இந்த நெக் செட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டென் ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு ஷார்ட்டு மீடியம் சைஸில் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய ஒரு ஜிம்காங்க. உங்களுக்கு மேலே க இது வந்து கம்பல் வந்து ஏழு கல் கம்பல் வந்திருக்கு. கீழே இந்த மாதிரி ஜிம்கா வந்து இதில் இதுலேயும் இந்த ஒரு லைன் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோனோட வந்து கீழே ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இதோட திருகாணி இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். மைக்ரோ பிளேட்டட் ரொம்ப பார்த்திங்கன்னா பெருசும் இல்லை, அதே சமயம் ரொம்ப சின்னதும் இல்லை, மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய இது ஜிம்காவோட ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் நைன்ட்டி மட்டும்தான். One ninety plus shipping. ரொம்ப அழகாக இருக்குதுங்க. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. One ninety plus shipping. பாருங்கள், மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய நல்ல டிசைனான ஒரு பேங்கிள். இது வந்து உங்களுக்கு two four two six two eight மூணு சைஸ்லேயுமே கிடைக்கும். இதோட rate one seventy plus shipping. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் பேங்கிள். ஸ்டோன் பேங்கிளில் ரெண்டு பேங்கிள் வரக்கூடியது. இது உங்களுக்கு two four two six two eight மூணு சைஸுமே இருக்கும். பேக் சைட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஸ்மூத் ஃபினிஷிங்கில் வருது. இதோட rate one thirty plus shipping. இது எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லங்க. ஒன் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டட். மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய டுவெல் பேங்கிள். இது நீங்கள் வந்து இந்த பார்டருக்கு உள்ளே போடுற பேங்கில் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை நீங்கள் ரெண்டு கைக்குமே பார்டருக்குள்ளே போடுற பேங்கிளாக ஆறு ஆறு பேங்கிளாக போட்டுக்கலாங்க. நல்ல ஒரு டிசைன். பேங்கிள் வந்து நல்லா கெட்டியாகவே இருக்கும் உங்களுக்கு. இந்த கட்டிங் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இது இந்த பன்னெண்டு வ பேங்கிள் வரக்கூடிய இந்த செட்டு பேங்கிள் உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டுமே. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை டைப்பில் பெண்டன்ட் வந்திருக்கு பாருங்கள். அதுவும் ஸ்டோன் ஃபினிஷிங்கில் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. மீடியம் சைஸுங்க இது. டாலரோட சைஸ் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் வரக்கூடியது. இந்த மாதிரி பாக்ஸ் கட்டிங் செயினில் எயிட்டீன் இன்ச்சு செயின் போட்டிருக்கு. உங்களுக்கு எயிட்டீன் இன்ச் செயினில் இந்த பட்டர்ஃப்ளை டிசைன் போட்டது ரொம்ப அழகாக இருக்குது. இதோட rate three thirty plus shipping. இந்த ஷார்ட் செயினோட ரேட்டு பார்த்திங்கன்னா த்ரீ தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் அந்த பட்டர்ஃப்ளையோட டிசைன்.